Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு காரம் செய்ய போகிறோம், ரிப்பன் பக்கோடா. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், கொஞ்ச நேரம் தான் ஆகும். இது இது செய்கிறதுக்கு நம்ம இப்போது ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அரை கப் வந்து கடல மாவு. இந்த பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கிறது வந்து இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதை சலிச்சிட்டு அரை கப் எடுக்கணும். அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போடலாம். போட்டுட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம சலிச்சுக்கணும். சலிச்சு எடுத்தால் தான் நம்ம வந்து எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு விடும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த ஜல்லடை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெயில் போடும்போது எதுவும் வெடிக்காமல் வரும். நம்ம அதை இப்படி பிழிஞ்சு ரிப்பன் பக்கோடா பிழிஞ்சு விடும்போது நமக்கு அந்த அச்சுலையும் மாட்டிக்காமல் இருக்கும். அதனால தான் நம்ம இதெல்லாம் நம்ம சலிச்சு எடுக்கிறோம். இப்போ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவை வந்து நம்ம பிசையலாம். பாருங்க, நல்லா நைஸாக வந்துருச்சு பவுட்ரு. இப்போ நம்ம இதை அரை கப்பு தான் நமக்கு வேணும். மீதி இருந்தால் நம்ம வேறு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி அரைக்கும் போது இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை கப்பு எடுத்தாச்சு. இந்த கப்பில் தான் நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். இந்த கப்பில் தான் அரை கப்பு நம்ம பொட்டுக்கடலை மாவும் அரை கப்பு கடலை மாவும் எடுத்திருக்கோம். இப்போது நம்ம இதெல்லாமே மிக்ஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ரெண்டு கப்பு அரிசி மாவு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம கடலை மாவு பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசையணும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, இது கூட நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு அரை டீஸ்பூன் உப்பு. இப்போது இந்த ஓமம் இந்த ஓமம் வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கையில் வச்சு அதை கொஞ்சம் கசக்கிட்டு போட்டோன்னா அது நல்லா வாசமாக இருக்கும். ஓமம் போடலாம், இல்லைன்னா வந்து நம்ம எள்ளு இருந்தால் எள்ளு போட்டுக்கலாம். இப்போ ஓமம் வந்து ரொம்ப டேஸ்ட் நமக்கு மணமாக இருக்கும். ஓமம் சேர்த்தாச்சு. இப்போது ஆயில் நல்லா சூடாக இருக்கிற ஆயில் வந்து நம்ம ஒரு கரண்டி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதே கப்பில் நம்ம தண்ணி ஊற்றி இப்போ பிசைய போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா அளவுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி இதில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூட நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிசையலாம். பிசைஞ்சு இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பதமாக வரும். அது வரும்போது நம்ம அதுக்கப்புறம் அந்த அச்சில் நம்ம பிழிஞ்சு விட போகிறோம். இப்போ நான் ரெண்டு இது எடுத்து வச்சுருக்கேன் முறுக்கு அந்த புளியறது. அதில் தான் நம்ம ரிப்பன் பக்கோடா புளிய போகிறோம். அந்த அச்சு போட்டு நம்ம அதில் ரிப்பன் பக்கோடா பிழிஞ்சு விட போகிறோம். ரெண்டு டைப்பில் உள்ள அந்த பிழிறதை எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பிழிஞ்சு விடும்போது இப்போ லைட்டாக நம்ம மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதில் லைட்டாக ஆயில் போட்டுட்டு நம்ம அப்படியே அதை நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம ஆயில் சூடு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். இதை நம்ம பால் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே நம்ம எடுத்து அந்த அந்த முறுக்கு பிழிறதுல வச்சு நம்ம புளியறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்ம இதை மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு பூரி மாவு சப்பாத்தி மாவு நம்ம பிசைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லாமே உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கலாம். அப்போ நம்ம பிழிஞ்சு விடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்து நம்ம வச்சுட்டு உடனே உடனே பிழிஞ்சு விடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீ காஃபி குடிக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மொறு மொறுன்னு நம்ம செஞ்சு பாக்ஸில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒன் ஒரு மாதம் ஆனாலும் நம்ம அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி இருக்கிறதுல தான் புளிய போகிறேன். இந்த அச்சு இதில் உள்ளே போடுறேன். போட்டுட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து அந்த குழல் உள்ளே வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு அச்சு. இப்போ இதுக்குள்ளே அந்த மாவை வச்சுட்டு இதுக்கு மேலே உள்ள அந்த மூடி நம்ம டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம உள்ளே வச்சுட்டு கரெக்டாக இந்த த்ரெட்டெல்லாம் கரெக்டாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அப்படியே எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே எண்ணெயில் பிழிஞ்சு விடும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமெல்லாம் இருக்காது. பாருங்கள், அது அப்படியே நம்ம சுற்றணும். சுற்றும் போது நமக்கு அது ஈஸியாக பிழிஞ்சு விட முடியும். நான் இப்போ இந்த பக்கம் கேமரா இந்த பக்கம் இருக்கிறதுனால நான் இப்படி திருப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு தெரியணுமேன்ட்டு.
இப்போ நம்ம வேணும்னா இப்போ நடுவில் இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஃபுல்லாக புழிஞ்சிட்டு அப்புறம் எடுத்து நம்ம அதை அப்படியே எடுக்கும்போதே அது உதிரியாக வந்துடும். இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு எடுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், வச்சா சீக்கிரமாக அது முருவல் ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம திருப்பி போட்டு நம்ம எடுக்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடா பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாருக்குமே பிடிக்கும். மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுக்க போகிறோம், திருப்பிட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். இது ரொம்ப லேட் ஆகாது நம்மளுக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு இன்னொரு டைப்பில் இருக்கு இல்லையா, அந்த இதுலேயே நான் உங்களுக்கு அந்த இண்டோலியம் முறுக்கு பிடிக்கிற அந்த அச்சில் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம இப்போ இதில் போட்டுக்கலாம், அந்த அச்சை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் மாவு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதில் தான் நம்ம பிழிஞ்சு விட போகிறோம். இந்த மாதிரி மாவு வச்சுக்கலாம். அதை எடுத்துட்டு நம்ம அதில் பிழிஞ்சு விட போகிறோம் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு அதையும் நம்ம அந்த மாதிரி பிழிஞ்சு விடலாம். பிழிஞ்சு விட்டு நம்ம அதையும் எடுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுடலாம். வேணும்னா இதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம விடலாம். இல்லைன்னா அப்படியே பிழிஞ்சிட்டு நம்ம ஒரே முறை பிழிஞ்சிட்டு நம்ம லாஸ்ட்ல எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. செஞ்சுட்டு நம்ம பாக்ஸில் வச்சுட்டு நம்ம எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் காரம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.